நம்ம கிட்ட விவசாய லேண்ட் வாங்கின நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேக்குறீங்க, அண்ணா கிணறு வெட்டுறதுக்கு கம்மியான பிரைஸ்ல யாராச்சும் இருந்தா சொல்லுங்கன்ற மாதிரி எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டீங்க. உங்களுக்காக நான் நிறைய இடத்துல ரிசர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி இந்த எம்ஆர்எஸ் வெல் கான்ட்ராக்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்ல தமிழ்நாடு முழுவதும் குறைஞ்ச விலையில கிணறு வெட்டி தராங்க. விவசாயத்துக்கு கிணற்று நீர் பாசனம் முக்கியமான ஒண்ணுங்க. அதனால உங்களோட பழைய கிணறு எதுவா இருந்தாலும் சரிங்க, அவங்க தூரும் வாரி தராங்க. உங்களுக்கு கிணறு அகலப்படுத்தி தர சொன்னாலும் அதுவும் பண்ணி தராங்க. புது கிணறும் வெட்டி கொடுக்குறாங்க. இவங்க ரேட்டு மட்டும் கம்மியா பண்ணலங்க. உங்களுக்கு பத்து நாள் முடியிற வேலையை அஞ்சே நாள்ல முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால தமிழ்நாட்டுல உங்களோட விவசாய லேண்ட் எங்க இருந்தாலும் சரிங்க, அதுல நீங்க கிணறு வெட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல நீங்களும் விவசாய லேண்ட் வாங்குனீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படுங்க. விவசாய லேண்ட் வாங்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.